ஆதியில் இருந்து தற்போது வரை நாங்கள் வேளாளர்களாக வாழ்ந்து வருகிறோம். நீங்கள் சொல்லாடல் பயன்படுத்தும் பொழுது கட்டாயமாக வேளாளர் என்பதையும் பயன்படுத்த வேண்டும். பல்வேறு இடங்களில் பிள்ளைமார் சமூகம் என்று அனைவரும் பயன்படுத்துகிறீர்கள். நாங்கள் பிள்ளைமார் என்னும் பட்டம் கொண்ட வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதையும் இந்த இடத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொண்டு, சாதியை சாராத சண்டைகளில் இவர்கள் மீது, அதாவது அனைத்து சமூகத்தின் மீதும் pcr என்னும் ஒரு வன்கொடுமை சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. மிக முக்கியமாக நிலக்கோட்டை தொகுதியில் மட்டும் எத்தனையோ நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் நடைபெற்றது. அதை கண்டித்து Vellalar முன்னேற்ற கழகம் பிரமலை கள்ளர் இன சொந்தங்கள் மட்டுமின்றி இந்த நிலக்கோட்டையில் வாழக்கூடிய அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Vellalar முன்னேற்ற கழகத்திலிருந்து எங்கள் பூர்வகுடி சொந்தங்களாகிய பிரமலை கள்ளர் சொந்தங்களுக்காக நாங்கள் இந்த உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளையும் கண்டனங்களையும் இந்த தமிழக அரசிற்கு வைக்க கடமைப்பட்டுள்ளோம். எதற்காக இங்கு நடக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் Vellalar சமூகம் கலந்து கொள்ள வேண்டும்? இந்த வேளாளர் சமூகம் எதற்காக கலந்து கொள்ள வேண்டும்? கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பழமையை தாங்கி சுமக்கும் இந்த சீர்மரபினர் சமூகம் அனைத்து சமூகத்திற்கும் மூத்த குடி சமூகம் இந்த சமூகத்திற்காக போராட வந்திருக்கக்கூடிய அனைத்து சமூக சொந்தங்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தமிழகத்தில மிக முக்கியமாக இந்த நிலக்கோட்டை தொகுதியில பல்வேறு பகுதிகளில் அனைத்து சமூகத்தின் மீதும் பொய்யான வன்கொடுமை சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வன்கொடுமை சட்டமானது உண்மையிலேயே அவர்கள் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் பல்வேறு பகுதிகளில் திருவிழாவில் நடக்கக்கூடிய சண்டைகள், ஊர் சண்டைகள் என்று சாதியை சாராத சண்டைகளில் இவர்கள் மீது, அதாவது அனைத்து சமூகத்தின் மீதும் P C R என்னும் ஒரு வன்கொடுமை சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. மிக முக்கியமாக நிலக்கோட்டை தொகுதியில் மட்டும் எத்தனையோ நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் நடைபெற்றது. அதை கண்டித்து Vellalar முன்னேற்ற கழகம் நடத்திய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இதே இடத்தில் கலந்து கொண்டனர். அன்று எனதருமை பிரமலை கள்ளர்கள் சங்கத்தை சார்ந்த எனது சொந்தங்களும் கலந்து கொண்டார்கள். அதன் வாயிலாக நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். நீங்க இருக்கக்கூடிய இந்த பகுதியில தான் அதிகமா வன்கொடுமை தடுப்பு சட்டம் பதியப்படுது. இது வந்து பொய்யா பதியப்படுது அப்படின்றத ஒரு ஸ்டேட்மெண்டா இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். தர்மாபுரி அப்படின்ற ஒரு ஊர்ல அந்த பெயர் இப்ப இல்ல, அவங்களுக்கு வந்து வேற பெயர் கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த பெயரை சொல்லி அவர்கள் பேசினார்கள், இழிவுபடுத்தி பேசினார்கள் என்று அவர்கள் மீது பொய்யாக வன்கொடுமை சட்டத்தை இந்த காவல்துறை கட்டவிழ்த்து விட்டது. அதே போல தும்மலப்பட்டின்ற ஒரு ஊரு திருவிழாவில முருகன் கோவில் திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுல தேவையில்லாம ஒரு சாரார் அவங்க வந்து திருவிழால ஆடுறாங்க, பிரச்சனை நடக்குது. ஆயுதத்தை எடுத்து அந்த விழா கமிட்டி காவல்துறையிடம் ஒப்படைக்குது. இப்ப அந்த இன்ஸ்பெக்டர் இல்ல பட்டினப்பட்டியில. ஒப்படைக்கும் போது அவங்க அவங்கள கூப்பிட்டு போய் வெளியில விட்டுறாங்க. ஏன்? அவங்க அந்த சாரார் மக்களுக்கென்று ஒரு தனி அரசியல் நடக்கிறதா? இந்த திராவிட மாடல் அரசு அவர்களுக்காக மட்டும்தான் செயல்படுகிறதா? மற்ற சமூகங்கள் இங்க வந்து இல்லையா? நாங்க வந்து ஒன்னே ஒன்னதான் சொல்லிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். அந்த ஒற்றுமையை தான் போதிக்கிறோம். எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது எங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். இதை நாங்க பேசுறதுக்காக நாங்க அந்த சமூகத்திற்கு எதிரானவர்கள் என்று சொன்னால் கிடையாது. அந்த சமூகத்தை சார்ந்தவர்களை இருக்கக்கூடிய நல்ல நல்ல தலைவர்களையும் நாங்கள் அவர்களது கொள்கைகளையும் படித்து இங்க நாங்க பிரதிபலிச்சுட்டு இருக்கோம். அதுபோல நிலக்கோட்டையில பொய்யா பதிவு செய்யப்படக்கூடிய இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து நிறுத்திக்கிறணும். பொய்யா நிறைய பேர் மேல வழக்குகள் பதியப்படுது. அதே போல நிலக்கோட்டை தொகுதி ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஒரு ரிசர்வ் தொகுதியாகவே இருக்கு. அதை வந்து மாத்தணும். இங்க வந்து எல்லா சமூகங்களும் வாழ்ந்து வருது. இங்க அந்த குறிப்பிட்ட சமூகத்தை தாண்டியும் மக்கள் தொகை அதிகம் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்கள் வாழ்ந்து வராங்க. அப்ப அவங்களுக்கான அரசியல் இடமும் கிடைக்க வேண்டும். அதனால அவங்களுக்கும் இதுல வாய்ப்பு கிடைக்கணும். இது சுதந்திரம் பெற்ற நாடு. இதே தொகுதிக்கு பதிலா வேற தொகுதி நீங்க மாத்தி போட்டுக்கோங்க, அதனால ஒண்ணும் தப்பு இல்ல. இந்த தொகுதி ஒரே நிலையில இருப்பது கண்டிக்கத்தக்கது. அதே போல இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தக்கூடிய நிலக்கோட்டை பிரான்மலை கள்ளர் சங்கத்திற்கு Vellalar முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து உங்களுக்காக தோளோடு தோள் கொடுத்து தோழனாக நிற்போம் என்பதை Vellalar முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நிலக்கோட்டை அனைத்து Vellalar பிள்ளைமார் சமூகத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு, ஆதியில் இருந்து தற்போது வரை நாங்கள் வேளாளர்களாக வாழ்ந்து வருகிறோம். நீங்கள் சொல்லாடல் பயன்படுத்தும் பொழுது கட்டாயமாக வேளாளர் என்பதையும் பயன்படுத்த வேண்டும். பல்வேறு இடங்களில் பிள்ளைமார் சமூகம் என்று அனைவரும் பயன்படுத்துகிறீர்கள். நாங்கள் பிள்ளைமார் என்னும் பட்டம் கொண்ட வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதையும் இந்த இடத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம், இந்த உண்ணாநிலை போராட்டம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.